தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, காஞ்சிபுரத்தில் உள்ள மத்திய கூட்டுறவு வங்கியின் மேலாண்மை இயக்குநர் சிவமலர் மீது பல கோடி ரூபாய் ஊழல் புகார் எழுந்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சிவமலர் இதுவரை நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஊழல் செய்திருப்பதாக மத்திய கூட்டுறவு வங்கியின் உதவி மேலாளர் வரலட்சுமி புகார் தெரிவித்திருக்கிறார். ஆதாரங்களுடன் புகார் அளித்தும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் இதுவரை நடவடிக்கை நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்றும் வரலட்சுமி தெரிவித்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஊழல் புகாரில் சிக்கிய சிவமலருக்கு கடந்த பதினைந்தாம் தேதி நடந்த நிகழ்ச்சியில் விருது வழங்கி கௌரவித்திருக்கிறார் திமுக முதலமைச்சர். கூட்டுறவு வங்கி அதிகாரி மீது ஊழல் புகார் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி நடந்த நிகழ்ச்சியில் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்.
இது காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில் வாகனம் மற்றும் ஃபர்னிச்சர் அண்ட் பிக்சர்ஸ் வாங்கினதில் பெரிய ஸ்கேம் நடந்திருக்கிறதா எனக்கு தெரிய வந்தது. அது குறித்து நான் ஒரு ஓய்வு பெற்ற அலுவலர் மூலமாக தெரியப்படுத்தி அது சரியான பதில் கிடைக்கல. அதன் பிறகு நானே எழுத்து மூலமாக எனது புகார்களை வந்து மாநில கூட்டுறவு பதிவாளர் அவர்களிடம் நேரடியாக சமர்ப்பித்தேன். அதுக்கும் எந்த பதிலும் வரல. அதுக்கப்புறம் விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன்லேயும் கொடுத்துருக்காங்க. எனது புகார் மனு ஏற்றுக்கிட்டு இப்போ விசாரணைக்கு பதிவாளர் என்னை அழைச்சார். அழைச்சப்போ நேரடி ஆவணங்களை கொடுத்துட்டேன். கொடுத்து மூணு மாதம் ஆகி எனக்கு எந்த பதிலும் வரல. எனது வங்கியில் மேலாண்மை இயக்குனர் திருமதி ஏ கே சிவமலர் அம்மா இருக்காங்க. மேடம் தான் வந்து இது எல்லாத்துக்கு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் குள்ள ஒரு முப்பது நாற்பது கோடி வரைக்கும் ஸ்கேம் நடந்திருக்கிறதுன்றது என்னால் ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியுன்றதுனால தான் நான் வெளியே வந்திருக்கேன். இப்போ முதல் ஸ்கேம் என்ன பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி எழுபத்தி ஏழு லட்சத்துக்கு வாகனம் வாங்கியவங்க நாலு ஏழு அன்னைக்கு இதை வாங்கியிருக்காங்க. பேங்க்கில் மொத்தம் அமௌண்ட்டே எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு தான் வேல்யூ இருக்குது. இவங்க வந்து ஒரே நாளில் பன்னெண்டு நூற்றி பத்து பாரம்பரிய பேங்க்கில் எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு ஃபர்னிச்சர் பேலன்ஸ் இருக்க இடத்துல பன்னெண்டு கோடி எழுபத்தேழு ஒரே நாளில் வாங்குறதுக்கான சாத்தியக்கூறு இல்லை அப்படின்றது எனக்கு ஆதாரப்பூர்வமாக இருக்கிறதுனால இதை வெளியே கொண்டாடணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அடுத்து இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சத்துக்கு வாகனம் வாங்குறாங்க. அதே தேதியிலேயே வாகனமே மொத்தம் ஐம்பத்தி நாலு லட்சத்துக்கு தான் வேல்யூ இருக்குங்க. தேய்மானம் போக ஒரு ஆடிட்டர் கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி முப்பத்தாறு லட்சத்துக்கு தான் வாங்கியிருக்காங்க. அந்த கூட்டுறவு மண்டல இணைப்பதிவாளர்கிட்ட இது வரைக்கும் அனுமதி வாங்கலை. வாங்குறது வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தொன்று அன்றைக்கி தான் அனுமதி வாங்குறதா போடுறாங்க. அதுலேயும் ஒரு பொலிரோ, ரெண்டு பொலிரோ, ஒரு இன்னோவாவுக்கு கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு முன்கூட்டியே வாங்கினதா பதினாலு கோடி செலவு பண்ணிட்டாங்க. இது காஞ்சிபுரம்.
கூட்டுறவு வங்கி அதிகாரி ஊழலில் ஈடுபட்டதாக புகார் எழுந்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூட்டுறவு வங்கி அதிகாரி மீது ஊழல் புகார் தெரிவித்தும் தற்போது வரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியின் மேலாண்மை இயக்குநராக இருக்கக்கூடிய ஏ கே சிவமலர் மீது தற்போது பல கோடி ரூபாய் அடுக்கடுக்காக இந்த ஊழல் புகாரானது ஏற்ப வைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த ஊழல் புகாரை வைத்தவர் காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில உதவி மேலாளராக பணிபுரியக்கூடிய வரலட்சுமி என்பவர் இந்த ஊழல் புகாருக்குரிய ஆதாரங்களுடன் தற்போது ஆவடியில ஒரு செய்தியாளர் சந்திப்புல தெரிவித்திருக்கிறார். பல கோடி ரூபாய் ஊழல் வைக்கப்பட்டும் சிவமலர் அவர்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி முதல்வர் கையால் விருந்து பெற்றிருக்கிறார்கள். அதே முதல்வரிடமும் துணை முதல்வரிடமும் இது துறை சார்ந்த அமைச்சரிடமும் தான் வந்து புகார் அளித்தும் அந்த புகாருக்கு செவி சாய்க்காத, அந்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்காத நிலையில தற்போது இவர் இந்த இந்த அளவுக்கு ஒரு புகார் வைத்தும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். குறிப்பாக இந்த கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பெரிய கருப்பன் மற்றும் அந்த தணிக்கை உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய அருண் சுந்தர சுந்தர் தயாளன் ஐஏஎஸ் மற்றும் சுப்பையா ஐஏஎஸ் அவர்களிடமும் நான் வந்து ஆதரவுடன் புகார் அளித்திருக்கிறேன். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்பதுதான் தற்போது அந்த உதவி மேலாளராக இருக்கக்கூடிய வரலட்சுமி அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இதுவரை நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார் செய்தியாளர் சந்திப்பில். முதலாவது வங்கி தளவாட பொருட்கள் வாங்கியதுல ஊழல் பன்னெண்டு கோடி ரூபாய் பன்னெண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ஊழல் நடந்திருப்பதாகவும், வங்கிகளுக்கு வாகனம் வாங்கி கணக்கில ஊழல்ல வந்து ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் வந்து நடந்திருப்பதாகவும், சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு இந்த மத்திய அரசு மற்றும் மாநில அரசு மானியத்துடன் கடன் வழங்குவதில் இந்த பதினேழு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தணி சரகத்தில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில நகை மற்றும் இந்த ஜீப் லோன் என்று சொல்கிறார்கள், இந்த லோன் வழங்கியதிலும் இரண்டு கோடி ரூபாய் கையாடல் செய்து ஊழல் நடந்திருப்பதாகவும் தற்போது தெரிவித்திருக்கிறார். மேலும் வந்து வங்கிக்கு தேவையான எழுத்து பொருள் உள்ளிட்ட பொருட்கள் வாங்கியதுல அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த மேலாண்மை இயக்குநராக இருக்கக்கூடிய இந்த சிவமலர் அவரின் முன்னாள் மற்றும் இந்நாள் நேர்முக உதவியாளர் திரு தேவராஜும் இந்த சேமிப்பு கணக்கில் இருந்து மேலாண்மை இயக்குனர் அவர் அவரது கணவரின் சிவகுமார் வங்கி கணக்கு மாதம் மாதம் அந்த டெலிபோன் ரீசார்ஜ் மற்றும் உள்ள இந்த பல்வேறு செலவுகளுக்கு இந்த வங்கியினுடைய பணத்தை வந்து பயன்படுத்தியிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை பரபரப்பாக வைத்திரு வைத்திருக்கிறார். மேலும் இந்த வங்கி வளர்ச்சி பிரிவின் மேலாளராக இருக்கக்கூடிய நாகராஜ் வந்து ஒரு பொய்யான செலவு கணக்குகளை காண்பித்து தனது வங்கி கணக்குக்கு வரவு வைத்துக் கொண்டு அந்த பணத்தை தேவராஜ் அவரது வங்கி கணக்கு அனுப்பி வைத்து சிவமலர் அவர்களுடைய செலவுகளை வங்கி பணத்திலே பூர்த்தி செய்து வருகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இது மற்றும் அதாவது ஒரு பொதுமக்களோ இது சமூக ஆர்வலோ இந்த குற்றச்சாட்டை வைக்கவில்லை. ஒரு காஞ்சிபுரம் கூட்டுறவு வங்கியில பணி செய்திருக்கக்கூடிய ஒரு உதவி மேலாளரே தனது காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியின் மேலாண்மை இயக்குனர் ஏ கே சிவமலர் மீது இந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதுவரை புகார் அளிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில துறை சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய பெரிய கருப்பன் அவர்கள் ஏன் இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை? முதலமைச்சரிடம் வந்து நான் புகார் அளித்திருக்கிறேன், துணை முதலமைச்சரிடம் புகார் அளித்திருக்கிறேன் என்ற இதுவரை நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்று தற்போது வரலட்சுமி ஒரு கேள்வியை முன்வைத்து செய்தியாளர் சந்திப்பில் பேசி வருகிறார். இது மட்டும் இல்லாமல் தற்போது அவர் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நான் இது குறித்து வந்து எனக்கு அரசிடம் வந்து எந்த அதிகாரிகளிடமும் எந்த ஒரு நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்காத பட்சத்துல தற்போது நான் நீதிமன்றத்தை நாட இருப்பதாகவும் தற்போது பரபரப்பாக அவர் வந்து தெரிவித்து வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இதுக்கு தனியாக ஒரு குழு அமைக்கப்பட்டு இது இந்த குழுவின் மீது வந்து என்ன ஊழல் இதில் நடந்திருக்கிறது, அவர்களிடம் வந்து தன்னிடம் வந்து ஊழலுக்கான ஆதாரங்கள் இருப்பது என்பதை ஏற்கனவே நம்ம திரையில வந்து அவங்க செய்தியாளர் சந்திப்பிலே காண்பித்திருக்கிறார்கள். அந்த அந்த அதுக்கான ஆவணங்களை வைத்து அவர் காண்பித்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு சூழல் இருக்கும்போது ஏன் இது வரைக்கும் வந்து அவர்கள் வைக்கக்கூடிய அந்த புகாருக்கு செவிசாக்காமல் நடவடிக்கை எடுக்காமல் அது துறை சார்ந்த அமைச்சர்களோ இல்ல அதிகாரிகளோ ஏன் இதுவரை இருந்து வருகிறார்கள் என்ற ஒரு கேள்விக்குரிய இருந்த நிலையில தற்போது நீதிமன்றத்தை நாடி நான் அதற்கான தீர்வை தேடிக்கொள்ள வேண்டும் தவிர்த்து எனக்கு வேற வழி இல்லை என்பது செய்தியாளர் சந்திப்பில் தெரிய வந்துவிட்டது. பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியின் மேலாண்மை இயக்குநர் ஏ கே சிவமலர் மீது தற்போது பல கோடி ரூபாய் இந்த புகாரை காஞ்சிபுரம் மத்திய வங்கி கூட்டுறவு வங்கியில் இருக்கக்கூடிய உதவி மேலாளராக இருக்கக்கூடிய அந்த வரலட்சுமி அவர்கள் தற்போது வைத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மாலதி.
ஊழல் புகார் தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி பார்த்திபன்.